நூத்தி பத்து கிலோ வெயிட் தூக்குற அந்த Lawrence உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது. இவனுக்கு எப்படி சோறு ஊட்டினா, இவனை கஞ்சி கரைச்சி மிக்சில ஊத்து நெஞ்சில ஊத்துனா நானு.
சத்தமா பேசுங்க.
பேச முடியாது.
ஏன்
ஆக்சிடென்ட் ஆகிக்குதுமா, முடியல.
நீங்க அவரை அடிக்கிறீங்களா?
இது ஆக்ஷன் மேடம்.
பார்த்துமா.
மேடம் இது ஆக்ஷன்,
குடிக்காதனையும் கூட்டின்னு குடி வச்சு தான் வந்தோம்மா.
என்னப்பா பிரச்சனை?
அவர் வந்து என் பொண்டையில் பேசுகிறம்மா,
சத்தமா பேசுங்க.
பேச முடியாது.
ஏன்
ஆக்சிடென்ட் ஆகிக்குதுமா, முடியல.
நீங்க அவரை அடிக்கிறீங்களா?
வரப்பெல்லாம் எதனா ஒன்று பண்ணுறாருமா வருமா. என் பொண்டாட்டி அவர் என்னம்மா இருக்கா, என் பொண்டாட்டி அங்கே நிறுத்தி பேசுகிறாங்க. ம் அப்போ எனக்கு எதுவுமே இருக்கும்.
இது ஆக்ஷன் மேடம்.
பார்த்துமா.
மேடம் இது ஆக்ஷன், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவன் நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவனோட நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான். ஒயின் ஷாப்ல போய் நல்லா சரக்கு போட்டு நல்லாவே கலாய்ப்பான்.
குடிக்காதனையும் கூட்டின்னு குடி வச்சு தான் வந்தோம்மா.
அவன் கைய வச்சு இப்படி வச்சு இப்படி சொன்னப்பயே நான் புரிஞ்சுக்கிட்டேன், முடியாது மேடம் அப்படின்னு பாத்தீங்களா, அப்பயே நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு தெரியும் மேடம், இவனை எப்படி காப்பாத்தினா, எப்படி செஞ்ச, எப்படி போனா, இவனுக்கு எப்படி சோறு ஊட்டினா, இவனை கஞ்சி கரைச்சி மிக்சில ஊத்து நெஞ்சில ஊத்துனா நானு. சாத்துக்குடி கோயம்பேட்டுல இருந்து வாங்கிட்டு போய் அதை மிக்சில அடிச்சு ஊத்துன அவனுக்கு என் உசுரை கொடுத்து உன்னை காப்பாத்தின அவனை, என் உசுரை கொடுத்து உன்னை காப்பாத்தினேன் மேடம்.
ஆனா துரோகம் செஞ்சிட்டீங்களே.
துரோகம் பண்ணிட்டேன் உண்மைதான். ஆனா இப்ப சொன்னா பாத்துங்க பச்சை பொய்
மேடம்
சொன்னா பாத்தீங்களா, சொன்னா பாத்தீங்களா பச்சை பொய் அது.
பச்சை பொய்யாது.
அவன் எப்படி உட்காந்து ரசிங்கன்னு பாருங்க, ஒரு அப்பாவி பிச்சைக்கார மாதிரி உட்காந்துருக்கான். அன்னைக்கு நான் என்ன சொல்லி வந்தேன், தாச்சியானி அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள நுழையிறப்ப என்ன சொல்லிட்டு வந்த, பணையம் கூட இருந்தியா வீட்டுக்குள்ள, உன் பொண்டாட்டி கூட நீ இருந்தியா இல்லையா? கேட்கிற கேள்விக்கு மட்டும்தான் பதிலு. அதுதான் எனக்கு தெரியும். அப்படியே புடிச்சு வச்சு இப்படி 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 குத்துனியா, உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் ஆகாது கண்ணா.
லாரன்ஸே.
உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் கிடையாது. நூத்தி பத்து கிலோ வெயிட் தூக்குற அந்த Lawrence உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது. ஆனா உன்னுடைய நிலைமை உன்னை என்னங்கிறது எனக்கு தான் தெரியும். டாக்டருடைய சர்டிபிகேட் என்ன அது எனக்கு தெரியும். அதனாலதான் இவ்வளவு நாள் நீ செஞ்சுக்கிட்டு இருக்க அக்குறமா அட்டழுத்துக்கு எல்லாம் பொறுத்து பொறுத்து வர. பாருங்க, இவனுக்கு வந்து கேஸ் இருக்கு, இந்த போலீஸ் கேஸ் நிறைய இருக்கு. ஐம்பத்தொரு எஸ்ஐ வருவாரு அப்படியுமா. அவர் போன பிறகு அப்படி சும்மா அப்படி சில்லு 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 சில்லுன்னு வரும் மேடம். யாரும் லேஸ் பண்ண அடிக்காதீங்க. நானே இவனுக்கு பாவம் பார்த்து தான் இத்தனை நாளும் வந்து உதவி பண்ண. கோயம்பேட்டுல மூட்டை தூக்கி நான் உனக்கு சோறு போட்டேன்டா. உனக்கு
எனக்கு சோறு போட்டேன். எதனால் போட்டேன்?
உன்னை அடிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. பத்தே நிமிஷத்துல உன்னை அடிச்சு உன் காலை உடைச்சிருப்பேன். நடந்து போயிட்டு இருப்பேன் மேடம்.
எட்டு நாற்பது கிலோ.
இந்த பொடி பொடி பசங்க எல்லாம் சரக்கு வாங்கி கொடுத்துருவான். இவன் வீட்டு வேலைக்கு போற காசு வீட்டுக்கு பிள்ளைக்கு எல்லாம் கொடுக்க மாட்டான். வேலைக்கு போற காசை அம்மா ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிட்டு நாலு இட்லி நாலு சப்பாத்தி சாப்பிட்டுக்கிட்டு ஓசியில படுத்துக்கிட்டு ஓசியில இப்படியே காலத்தை கழிச்சுக்கிட்டு இப்படியே நான் நடந்து போயிட்டு இருப்பேன். இப்படி இப்படி பிடிச்சுக்கோனுங்க. என் காலை பிடிச்சி இங்க நாலு பேர் உட்காந்துக்குவான், இங்க நாலு பேர் உட்காந்துக்குவான். என்ன மேடம் பண்ணுவீங்க சொல்லுங்க? என்ன பண்ண முடியும்? ஒரு நான் ஒரு நாலஞ்சு பொடி பொடி பசங்க அப்படியே போடுங்க. கையில கடிக்குது, கையில கடிக்குது, காலில் கடிக்குது, பட்டு பட்டு பட்டுன்னு அடிப்பானுங்க.